பத்தாம் இடம் கர்மசனி. கர்மசனி அதாவது பத்துல வரக்கூடிய சனி கர்மசனி. அதே போல வைத்தீஸ்வரன் கோயில், அதாவது வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கு. அங்க போயிட்டு ஒரு கிலோ பசுமை ஐம்பது கிராம் விபூதி ஐம்பது கிராம் குங்குமம் கொடுத்து கோயில் முறைப்படி பூஜை பண்ணி விபூதி குங்குமம் வாங்கிக்கணும். கண்டிப்பாக பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனுகூலம் ஏற்படும். குடும்பத்தில் காணப்பட்ட இந்த பிரச்சனை நிவர்த்தி ஏற்படும். குடும்பம் சந்தோஷமா இருக்கும். இந்த பத்துல சனி வர சமயத்துல குடும்பம் சந்தோஷமா இருக்கும். தொழில சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும், ஆனா எல்லாமே சக்சஸ் ஆகும். பெற்றோர் பெரியவர்களுக்கும் உங்களுக்கு இருந்த மனத்தாங்கல் கண்டிப்பா தீர்ந்துடும். யோக பாலம் அனுகூலம் ஏற்படும். மனதுல ஏதாவது ஒரு விஷயம் தோணும், இது செய்யலாம் வேணாம்னு மனதே சொல்லுங்க, அதை ஃபாலோ பண்ணிட்டு போயிடுங்க. உங்களுக்கே குரு வருவார். ஜென்மத்தில் குரு வரக்கூடிய காலகட்டம். தேகாரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். ப்ரெஷர் பார்த்துக்கணும், கொலஸ்ட்ரால் பார்த்துக்கணும், ஹார்ட்ல ஏற்கனவே ப்ராப்ளம் இருக்கான்னு பார்த்துக்கணும். இருக்குதா இல்லையான்னு ஒரு தடவை செக் பண்ணிடுங்க. உடற்பயிற்சி செய்யுங்க. குடும்ப டாக்டரை கையில வச்சுக்கோங்க. தேகாரோக்கியம் தான் மிதுனம் ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். தொழிலை பத்தி கவலைப்பட வேணாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். கோயில் திருப்பணிகள் பண்ணுவீர்கள். மேலதிகாரிகள் விஷயத்தில் அனுகூலம் ஏற்படும். பெற்றோர் பெரியவருடைய தேகாரோக்கியத்தை கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க. குடும்பத்துல பெரியவர்களுடன் மனத்தாங்கல் வேணாம். பூர்வீக சொத்துல இந்த பாதிப்பு நிவர்த்தி ஏற்படும். பூர்வீக சொத்து வந்து ரொம்ப நாளா கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சுட்டு இருப்பீங்க, அதெல்லாம் மாறி சந்தோஷமா செட்டில் ஆகும். ஆக மொத்தத்தில் அனுகூலங்கள் ஒன்றன் ஒன் பின்னாக ஏற்படக்கூடிய அற்புதமான ராசிக்காரங்க மிதுன ராசிக்காரங்க. வைத்தீஸ்வரன் போயிடுங்க. குரு வழிபாடு, மகான்கள் வழிபாடெல்லாம் வச்சுக்கோங்க. பெரிய அளவு நம்பிக்கை ஏற்படும். குழந்தைகளாக இளம் வயதை சார்ந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு டக்கு டக்குன்னு திருமணம்லாம் ஆயிடும். ஏற்கனவே திருமணத்துல பாதிப்பு இருந்தவர்களுக்கு மறுமணம்லாம் கைகூடும். காதல் அமைப்பு பெற்றோர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஜம்மு ஜம்முன்னு நல்லா இருக்கும். உத்தியோகத்தில் அனுகூலம் ஏற்படும். உத்தியோகத்திற்காக உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணங்கள், இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம். மாற்றத்திற்கு முக்கியமானவர்கள் யாருன்னு பார்த்தா மிதுன ராசிக்காரர்கள் தான் இந்த சனி பயிற்சியில.